கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பத்தி ஆறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த விவகாரத்தில் காங்கிரஸ் கட்சி ஒரு அறிக்கை கூட வெளியிடாமல் மௌனம் காப்பது அதிர்ச்சி அளிப்பதாக மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman தெரிவித்துள்ளார். இதுகுறித்து டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பத்தி ஆறு பேர் இறந்தனர், இருநூறு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதில் பலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. இறந்தவர்களில் பெரும்பாலானோர் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். கள்ளச்சாராய பலிக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி ஒரு அறிக்கை கூட விடாமல் மௌனம் காப்பது கடும் அதிர்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் காங்கிரஸ் தலைவர் கார்கே, காங்கிரஸ் எம்பி ராகுல் ஆகியோர் எங்கே போனார்கள் என்று கேள்வி எழுப்பிய நிர்மலா, கள்ளச்சாராயத்தால் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இறந்தால் ராகுலிடம் இருந்து ஒரு அறிக்கை கூட வெளிவராது என்று சாடியுள்ளார். பின்னர் திமுக குறித்து விமர்சித்த அவர், கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு பல நல்ல அறிவுரைகளையும் மீறி தமிழகத்தில் மதுவிலக்கை நீக்கியது திமுக அரசுதான் என்றும், தமிழகத்திற்கு மதுவை அறிமுகப்படுத்தியதும் திமுக என்றும் சாடியுள்ளார். மேலும் தமிழக அரசு நடத்தும் டாஸ்மாக் மூலம் ஆண்டுக்கு ஆண்டு மது விற்பனை அதிகரித்து வருகிறது. ஆனால் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்ததால் மக்கள் உயிரிழந்துள்ளனர். இதற்கு வீட்டின் பின்புறம் கள்ளச்சாராயம் காய்ச்சியதே காரணம். ஐந்து குழந்தைகள் பெற்றோரை இழந்து அனாதை ஆகியுள்ளனர். இந்த விவகாரம் குறித்து சட்டசபையில் விவாதம் நடத்த திமுக அரசு அனுமதி மறுக்கிறது என்று சரமாரியாக விமர்சனங்களை முன்வைத்தார். அது மட்டுமன்றி கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் திமுகவினருக்கு தொடர்பு இருப்பதால் மாநில அரசு நடத்தும் விசாரணை முழுமை பெறாது என்று தெரிவித்த நிதியமைச்சர் நிர்மலா, இந்த விவகாரத்தை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று பாஜக சார்பில் கேட்டுக்கொள்வதாக கூறியுள்ளார்.